கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம வேதத்துல நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை வெறுக்கணும். உலகத்தை வெறுத்துட்டு இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாடி அனுதினமும் நம்மளுடைய சிலுவையை எடுத்துட்டு போகணுங்கிறது தான் நிறைய வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. எதற்காக அந்த உலகத்தை வெறுக்கணும்னா, எதனாலனா அந்த உலகத்தை நம்ம வந்து இச்சிக்கும் போது அந்த உலகம் நம்ம ஆத்மாவை கரைப்படுத்திடும். ஏன்னா நம்ம நித்திய நித்தியமா தேவனோடு இருக்க போறது என்னன்னா இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள் கிடையாது, இந்த உலகத்தின் இச்சைகள் கிடையாது, நம்முடைய ஆத்மா தான். நம்ம தேவனோடு நித்தியமா இருக்கும்போது நம்ம ஆத்மா அவருக்கு பிரியமாய் மாறும். அதுதான் தேவன் விரும்புறார் இல்லையா? அதனாலதான் கடவுள் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஒன்று யோவான் ரெண்டு பதினேழு நீங்க வாசிச்சீங்கன்னா, உலகமும் அது நிச்சயம் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற எவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஸோ உலகமும் அது நிச்சயம் ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தை நம்ம அனுதினமும் செய்தாதான் நம்ம என்ன பண்ணுவோமா, தேவனோடு நம்ம நிலைத்திருப்போமா. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எதற்கு உலகத்தை வெறுக்கணும்னா, நம்ம தேவனோடு நித்திய நித்தியமா இருக்கணும்னா அந்த உலகத்தை வெறுக்கணும். ஸோ அப்போ உலகம்னா என்ன? அதுக்கு ஒரு வசனம் இருக்கு, நான் வாசிக்கிறேன். ஒன்று யோவான் ரெண்டு பதினாறு, ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். ஸோ இந்த உலகத்தினால் உண்டானவைகள் என்ன? கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. கண்களின் இச்சைன்னா என்னன்னா, எதை பார்த்தாலுமே நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதை வாங்கணும். இல்லை ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை பார்க்குறோம், ஒரு கார் பார்க்குறோம், இல்லைன்னா வந்து ஒரு நகை பார்க்குறோம். எதை பார்த்தாலுமே என்ன பண்ணணும், அந்த கண்கள் மூலியமா நம்ம இச்சித்து அந்த பொருள் நமக்காக்கி கொள்ளணும்னு சொல்லி அந்த ஆசை இச்சை வந்தனால என்ன பண்ணுவோம், நம்ம எது எப்படியாவது செஞ்சு அந்த பொருள் நமக்காக்கி கொள்வோம். அதுக்கு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாவீது தாங்க. தாவீது பாருங்களேன், பத்சேபாவை வந்து பார்க்கக்கூடாத மாதிரி பார்த்து இல்லையா, அந்த கண்களின் இச்சையில விழுந்துறாரு. அதனால அவர் என்ன பண்றாரு, நிறைய தில்லுமுள்ளு பண்ணி அவர் கணவரை கொன்று பத்சேபாவை என்ன பண்றாரு, மனைவியாக்கி கொள்ளும். தகாத ஒரு இதுதான் அந்த கண்களின் இச்சை என்ன பண்ணும்னா நம்மளை வந்து பாவத்துக்குள்ளாக தள்ளிடும். அதேதான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாம்சத்தின் இச்சை. மாம்சத்தின் இச்சை என்னன்னா ஒரு செக்ஷுவல் அடிக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பொண்ணுங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பொண்ணுங்ககிட்ட சைட் அடிச்சுட்டே இருப்பாங்க, நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப எப்போ பார்த்தாலும் சோம்பேறியா இருப்பாங்க. இதெல்லாம் இருக்கும்போது என்னன்னா நம்மளால வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கவே முடியாது. நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சாலமோன் தான். சாலமோன் பாருங்களேன், ஆயிரம் மனைவிகளும் மறுமனையாட்டிகளும் வைத்திருந்தார். இது எல்லாத்தையும் அவர் வைத்தனால அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவ புஸ்தகத்துல இல்லவே இல்லை. எபிரேயர் பதினொன்னுல விசுவாச வீரர்களின் பட்டியல் இருக்கும். அந்த பட்டியல சாலமோனுடைய பேர் இல்லை. கடைசியில சாலமோனே சொல்லியிருப்பாரு, எல்லாம் மாயை, ஆயிரம் பொண்ணு தேடின அந்த ஆயிரம் பெண்ணுல ஒரு பொண்ணு கூட நல்லவளா இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா அதுதான் அந்த மாம்சத்தின் இச்சை. எப்படியாவது நிறைய பொண்ணுகளை கல்யாணம் பண்ணிக்கணும், நிறைய பொண்ணை சைட் அடிக்கணும். நம்ம அப்படிதான் இந்த காலத்துல இருந்துட்டு இருக்கோம். நிறைய போர்னோகிராஃபி அடிக்ஷன்ஸ் மொபைல்ல பார்த்துட்டே இருக்கிறோம், யாருக்கும் தெரியாதுன்னு என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த போர்னோகிராஃபி பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதே மாதிரி யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லி நிறைய இச்சையான படங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம் இல்ல, நிறைய ஆன்லைன் ஷாப்பிங்ஸ், கண்களில் பார்க்கிறதெல்லாம் வாங்கி இந்த மாதிரி மாம்சத்தின் இச்சை இருந்து கொண்டே இருக்கு இல்லையா? அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. நீங்கள் பாருங்களேன், எங்கே பார்த்தாலும் ஹோட்டல்ஸ். அந்த ஹோட்டல்ஸ் எப்போவுமே நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கிறது. எப்போ பார்த்தாலும் மக்கள் சாப்பிட்டு கொண்டே இருக்காங்க. மணி பன்னிரெண்டு ஆனாலும் சரி, ஒரு மணி ஆனாலும் சரி, மிட் நைட் ஆனாலும் சரி, சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அதுதான் அந்த அந்த இச்சை, வயிற்றுக்கு சாப்பிடணும் சாப்பிடணும். சில பேர் பாருங்களேன், எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருப்பாங்க இல்லை? இதெல்லாம் வந்து மாம்சத்தின் இச்சை. அடுத்ததாக கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமை, ஜீவனத்தின் பெருமை. நான் தான் எல்லாம், என்னால் தான் எல்லாம் முடிஞ்சு அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு பெருமை இல்லை. நான் படித்தேன், அதனால தான் எனக்கு இந்த வேலை கிடச்சிது, நான் படித்து முடிச்சனால தான் என்னால் அந்த வீடு கட்ட முடிஞ்சுது, என்னால் தான் அந்த குடும்பம் நடக்குது, நான் இல்லைன்னா அந்த குடும்பம் நடத்துறதுக்கு வந்துடும், நான் சம்பாதிக்கிறதுனால தான் எல்லாமே, என்னுடைய ஞானத்தினால தான் எல்லாமே இப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய ஞானத்தினால நிறைய பெருமை. பெருமை உள்ளவனுக்கு தேவன் என்ன பண்ணுவார்? எதிர்த்து நிற்பார். நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நெபுகத்நேசர் தான். அவர் என்ன பண்ணுவார் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் கட்டி முடிச்சிருவார். அவருடைய ராஜ்யம், அவருடைய அரண்மனை எல்லாத்தையும் கட்டி முடிச்சுட்டு கடைசியில் அவர் என்ன சொல்லுவார்? இது நான் கட்டிய மகா பாபிலோன் அல்லவா, பெருமை, நான் தானே கட்டினேன் அப்படின்னு சொன்ன உடனே கடவுள் என்ன பண்ணார்? கீழே தள்ளி விட்டார். மிருகம் மாதிரி ஆக்கிட்டார் இல்லையா? மிருகம் மாதிரி அவர் என்ன பண்றாரு? மேய்ந்து கொண்டிருந்தார். ஸோ இதெல்லாம் நமக்குள்ள இருக்கான்னு நம்ம பார்க்கணும். இதெல்லாம் நம்ம வேதத்துல படிக்கிறோம். நமக்கு கண்களில் நிச்சயம் இருக்கா? ஜீவனத்தின் பெருமை இருக்கா? மாம்சத்தின் நிச்சயம் இருக்கா? இதெல்லாம் நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது, ஆவியானவர்கிட்ட கேட்கும்போது ஆவியானவர் ஒவ்வொன்றா சொல்லுவார், இதெல்லாம் நீ இச்சிக்கிறப்பா, இதெல்லாம் உன்னை விட்டு நீ ரிமூவ் பண்ணிடு, இப்படி இருந்ததுன்னா நீ தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்லி கடவுள் நமக்கு ஒவ்வொரு நாளும் உணர்த்தி கொண்டே இருப்பார். அதை விட்டு நம்ம வெளியே வரும்போது தான் என்ன ஆகும்னா, நம்ம வசனம் ஒன்று யோவான் ரெண்டு பதினேழுல சொல்லியிருக்க மாதிரி தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய ஆரம்பிப்போம். அப்படி செஞ்சாதான் நம்ம என்றைக்கும் நிலைத்திருப்போம். அப்படி இல்லைன்னா இந்த உலகத்தின் இச்சையில விழுந்து எப்படி சாலமோன் போல நம்ம வந்து மதிகேடாய் நடந்து தேவனுக்கு பிரியமில்லாமல் போய் ஜீவ புஸ்தகத்துல நம்ம பேர் இல்லாமல் போயிடும். அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட ஒப்பு கொடுப்போம். இவ்வளோ நாள் நம்ம எப்படி வாழ்ந்தாலும் சரி, இனிமேட்டு நம்ம தேவனுக்கு பிரியமாய் இந்த உலகத்தின் இச்சைகளை விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய காரியங்களை சிந்திப்போம். கர்த்தர் தாமே வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.